இது பாரு மாலதி, நீ ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாததுதான் காதல். நீ உண்மையாவே ராஜேஷ காதலிச்சிருந்தா யாராலையும் தடுத்திருக்க முடியாது. அது முதல்ல புரிஞ்சுக்கோ. உன்னோட காதல் உண்மையானது இல்ல. வசதியான வாழ்க்கை வேணும் தான் நீ ராஜேஷ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஆசைப்படுற. தப்பு மாலதி.
அப்படியா? அப்போ நீ கதிரை உண்மையா காதலிக்கலையா? உண்மையா காதலிச்சிருந்தா பின் எப்படி அவனை கழட்டி விட்டுட்டு வசதியான சந்தோஷ கல்யாணம் பண்ணிக்கிட்ட சொல்லு?
ஹே, அடிச்சு பல்ல உடைச்சிருவேன், ஜாக்கிரதை.
ஓஹோ, கோவம்லாம் வருதா பாரதி அக்கா அவர்களே? இங்க பார், எனக்கு புத்தி சொல்ல உனக்கும் தகுதி இல்ல, அந்த மலருக்கும் தகுதி இல்ல. ஏன்னா அந்த மலரும் கடைசி நேரத்துல கதிரை கழட்டி விட்டுட்டு ராம கல்யாணம் பண்ணவ தானே. சோ நீயும் மலரும் அன்ஃபிட் ஃபார் அட்வைஸ், புரியுதா?
அடி செருப்பால என்ன பேச்சு பேசுறா பாத்தியாக்கா? திமிருக்கா இவளுக்கு?
ஏய் அடங்கு, எதுக்கு இப்ப துள்ற? போ, உன் வேலையை பார்த்துட்டு போ.
ஏய், மரியாதையா பேசு, இல்ல அடிச்ச கொன்னுருவேன்.
ஏய் சரவணா, என்னது? நீ போ.
இல்லக்கா, விட்டா ஓவரா பேசிட்டே இருக்காக்கா. எல்லாம் இந்த மொபைலால வந்தது.
ஏய்
இதுல ராஜேஷோட ஜோடியா நின்னு போட்டோ வேற. இதை வச்சுக்கிட்டு தானே இவ்வளவு பிரச்சனை. டெலீட் பண்ற.
ஆ டெலிட் பண்ணிட்டா எல்லாம் முடிஞ்சு போச்சா? ஆ, இப்போவும் சொல்றேன், நான் சொல்றதுதான் நடக்கும். இன்னும் கொஞ்ச நாள்ல தேவையில்லாம நீங்க எல்லாரும் அசிங்கப்பட போறீங்க.
யாரு யாரடி அசிங்கப்பட போறா? நாங்களும் அசிங்கப்பட போறோம். உன்ன
டேய் சரவணா, வேண்டான்னு சொல்றேன்ல, நீ போ.
அட பாரு, தங்கச்சி மேல அக்கறையோ? போதும், முதல்ல நீ ம் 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 ஆ
சரவணா, ஏய் வேண்டாடா, நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
அக்கா விடுக்கா.
வேண்டாம் சரவணா, சரவணா வேண்டாம், நீ போ, நீ போ.
உன்னை பார்த்து என்ன பேச்சு பேசுறாக்கா? விடுக்கா அவள.
கொல்லாம விட மாட்டேன்க்கா.
நான் பாத்துக்கிறேன், நீ போடா, போ போ வெளிய.
ஐயோ அக்கா, ஏய் உனக்கு இருக்குடி அக்கா போனதுக்கு அப்புறம்.
மாலதி,
போ. தங்கச்சி பாசமா நடிக்காத. எல்லாமே நீ பண்ணதானே. எனக்கு ராஜேஷ பிடிக்கும்னு தெரிஞ்சும் நீ தானே எல்லாமே பண்ண. இப்ப மட்டும் என்ன பாசம்? போ, போயிடு, ப்ளீஸ் போ.
மாலதி, நீ ஏன் இப்படி இருக்க? உனக்கு ராஜேஷ பிடிக்கும்னா அத நீ என்கிட்ட தானே சொல்லிருக்கணும். அந்த நடராஜன் பேச்ச கேட்டுக்கிட்டு என் குழந்தைக்கு அபாஷனாக மருந்து கொடுத்தியே, அது தப்பு இல்லையா? ஸ்ரீலதா யாருன்னு தெரிஞ்சதும் என்ன பத்தியும் சந்தோஷ பத்தியும் கொஞ்சம் கூட கவலைப்படாம நடராஜன் கிட்ட சொன்னியே, அது தப்பு இல்லையா? நீ போன் பண்ணதுனால தானே அத்தை தற்கொலை பண்ணிக்க போய் தப்பிச்சாங்க. உன்னால நானும் சந்தோஷம் சாவு வரைக்கும் போய் மீண்டோம். இதெல்லாம் தப்பு இல்ல. நீ மட்டும் என்ன அக்கா நான் பார்த்த சொல்லு. ஏண்டி ஏண்டி இப்படி பேராசை பிடிச்சு அலையிற? இது பாரு, உனக்கு ராஜேஷ் மேல இருக்கிறது உண்மையான காதல் இல்ல. பணத்துக்கும் வசதிக்கும் ஆசைப்பட்டுதான் நீ காதலிக்கிற மாதிரி நடிக்கிற, அதுதான் உண்மை. இது பாரு, எனக்கு ராஜேஷும் முக்கியம், அவன் என் குடும்பம். அவன உன்ன மாதிரி பொண்ணுகிட்ட விட்டுட மாட்டேன். மார்க்கர்ல பச்சை கொத்திக்கிறது, மொபைல்ல போட்டோ வச்சுக்கிட்டு முத்தம் கொடுக்கறது அசிங்கமா இல்ல உனக்கு? ச்சே. இது பாரு, எல்லாத்தையும் விட்டுடு, ஒழுங்கா இருக்க பாரு, அதுதான் உனக்கு நல்லது.
உன்னை அட்வைஸ் கேட்க அழைச்சனா? ஒன்னு புரிஞ்சுக்கோ பாரதி, நான் முடிவு பண்ணிட்டேன். என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாது. என் கழுத்துல ராஜேஷ் தான் தாலி கட்டுவான். அதான் நடக்க போகுது. அசிங்கப்பட போறது நான் இல்ல, நீதான்.
இல்ல, நிச்சயமா இது நடக்க நான் விட மாட்டேன். நீதான் அசிங்கப்பட போற. நீ அசிங்கப்பட்டாலும் குடும்பமே அசிங்கப்பட்ட மாதிரிதான். ஆனா நம்ம குடும்பத்தையும் அசிங்கப்பட நான் விட மாட்டேன்.
பாரதி, இது வரைக்கும் என்ன தங்கச்சியா தானே பார்த்த, இனிமேல் நான் யாருன்னு காட்டுறேன்.
வினிதா, ஏ வினிதா, எழுந்திரடி. ஹேய் வினிதா, உனக்கு பாட்டு வேற கேக்குதா? ஏண்டி என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்க? உங்க அப்பா முத முதலா ஆசையா வாங்கி கொடுத்த செயின் அது 4 பவுனு, கிட்டத்தட்ட 1,00,000 ரூபாய். நீ பாட்டுக்கு அந்த செயினை கழட்டி கொடுத்துட்டு வந்திருக்க.
என்னம்மா நீ? உன் பொண்ணோட மனசை நீ புரிஞ்சுக்கவே மாட்டியா? எல்லாத்தையுமே நீ காசை தான் பாப்பியா? தப்புமா, தப்பு.
ஐயோ, இவளுக்கு கிறுக்கு முத்தி போச்சு. ஏன்டி இப்படி பண்ற? ஏய் சாந்தி, நீ ஆச்சும் சொல்லக்கூடாதா?
நீங்க சொன்னாலே கேட்க மாட்டாங்க, நான் சொன்னா கேட்பாங்களா? அந்த ஸ்டேஜ் எல்லாம் தாண்டியாச்சுமா.
அம்மா, அந்த தேவி மேடம் கதிர் சருக்கு பொருத்தமாவே இல்ல, ஜோடி நல்லாவே இல்லம்மா.
செருப்படிதான் பட போற நீ. அந்த ஆளே சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காரு, உனக்கு என்னடி? மூஞ்ச பாரு, ஜோடி நல்லா இல்லையா? இங்க பாரு, அது பெரிய இடம், சொல்றத கேளு. அவங்க குடும்பத்துல பிரச்சனை பண்ணாத, வேண்டாம், அது உனக்கு நல்லதில்ல, சொல்லிட்டேன்.
அம்மா, நல்லா யோசிச்சு பாரு. பொம்மலாட்ட படம் ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்லயே ப்ரொடியூசர் இறந்து போய் படம் நின்னு போச்சு. இண்டஸ்ட்ரியே அந்த படம் டிராப் ஆயிடுச்சு, இனிமே வராதுன்னு சொன்னாங்க. ஆனா படம் டிராப் ஆகல, அகைன் ஸ்டார்ட் ஆச்சு. பட் அந்த படத்தோட கதைய புகழ்ந்து பேட்டி கொடுத்த ஹீரோவே நடிக்க மாட்டேன்னு சொல்லி ப்ராப்ளம் ஆகி ஹீரோவை சேஞ்ச் பண்ண முடிவெடுத்து ஏகப்பட்ட ஹீரோவை செலக்ட் பண்ணி கடைசியில யாருமே சரி வராம படத்தோட டைரக்டரே அதான் என்னோட ஹேண்ட்ஸம் கதிரே ஹீரோவாயிட்டாரு.
சி, ஹீரோவை மாத்தினதோட ஷூட்டிங் போனாங்களா? இல்ல. பிரச்சனையே பண்ணாத அந்த ஹீரோயினையும் மாத்திட்டாங்க. வை வைமா?
நீயே சொல்லு.
குட், அங்கதான் ஃபேட், ஐ மீன் விதி வேலை செய்யுது. The great movie Bommalattam படத்துக்கு என்ன ஹீரோயினா கமிட் பண்ணாங்க. என்ன நடக்குது, என்ன நடந்துட்டு இருக்குன்னு உனக்கு புரியுதா மம்மி?
ஏன் புரியல? நல்லாவே புரியுது. எல்லாமே தப்பு தப்பா நடக்குது.
No, you are wrong. உனக்கு புரியல. You can't understand. உன்னால புரிஞ்சுக்க முடியாது மம்மி, புரிஞ்சுக்கவும் முடியல. மம்மி, எல்லாமே சரியா தான் நடக்குது. ரொம்ப ரொம்ப சரியா நடக்குது. என்ன நடக்கணுமோ அதுதான் நடக்குது. ஒரு டிவைன் லவ்வை உன்னால புரிஞ்சுக்க முடியல.
நான் என்னம்மா பண்றது? என் விதி அப்படி இருக்கு.
Yes, that's the point. நீங்க விதியை நம்புறீங்களா? உங்களுக்கு விதி மேல நம்பிக்கை இருக்குல்ல? இதுதான் விதி. எல்லாமே விதிப்படி தான் நடக்குது. Fate is fate. அது தமிழ்ல விதி சம்திங், விதி.
விதி வலியதுன்னு சொல்வாங்க.
சூப்பர். விதி வலியது. நானும் கதிரும் வாழ்க்கையில ஒன்னா இருந்து காதல் காவியம் படைக்கணும்னு இருக்கு. அது விதி. Nobody can change it. யாராலையும் மாத்த முடியாது, மாத்தவே முடியாது. போட்டு கொடுக்குறீங்களா? வாங்க.
என்னங்க இது? இது எங்க கொண்டு போய் விடுன்னே புரியலையே. எனக்கு பயமா இருக்குங்க, ரொம்ப பயமா இருக்கு.
ஏங்க என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
நீ சொன்னதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்டி. ராஜேஷை மாலதி கல்யாணம் பண்ண போறாளாமா? ஆமா, ராஜேஷ்க்கு நிச்சயமானது இவளுக்கு தெரியாதா?
தெரியாமையா பேசுறா? எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறா. ராஜேஷ் என் கழுத்துல தான் தாலி கட்டுவான்னு பாரதி கிட்டே சவால் விடுறா.
இதெல்லாம் எங்க கொண்டு போய் விடும்னே தெரியல.
எங்க கொண்டு போகும்? பைத்தியத்துக்கு தான்.
லக்ஷ்மியை கிண்டல் பண்ணாதீங்க, அவ என் பெஸ்ட் ஃப்ரெண்ட். யாராவது என்ன முறைச்சு பார்த்தாலே முட்டுறதுக்கு விரட்டுவா.
ம், கல்யாணத்துக்கு அப்புறம் நீ என் கூட வந்துட்டா என்னையும் மட்டுமா?
அவ புத்திசாலிங்க, அவளுக்கு யார் நல்லவங்க யார் கெட்டவங்க என்னெல்லாம் தெரியும்.
ஓ, அப்போ நான் நல்லவனா கெட்டவனா?
கெட்ட பையன்.
ஓய், என்ன சொல்ற?
பின்ன எத்தனை முறை போன்ல பேசுனீங்க, ஒரு முறை கூட சொல்லலையே.
என்ன சொல்லல?
அதான் அத சொல்லல.
அதுனா?
அதுதான் மக்கு.
மக்கா? அப்படின்னா?
மக்குதான்.
இல்ல, நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரியல. சரி, ஓகே ஓகே ஓகே. அப்போ நீ ஏதோ சொன்னல, நான் ஏதோ சொல்லலைன்னு, அது என்னது?
அது வந்து ஐல ஆரம்பிக்கும்.
ஐயா, ஆ, சங்கர் படம் ஐ பார்க்கணுமா?
போங்க, கிண்டல் பண்ணாதீங்க.
சரி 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 சரி, ஓகே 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 ஓகே. ம், நீ என்ன கேட்டேன்னு எனக்கு தெரியும். I love you.
Thanks.
Hello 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 hello. நீ சொல்ல மாட்டியா?
போங்க, வெக்கமா இருக்கு.
இதுக்கேவா?
பின்ன என்ன வெக்கம் வராதா? உங்களுக்கு வெக்கமா இல்லையா?
எனக்கு லைட்டா
ஆ, சொல்ல மறந்துட்டேன், கல்யாண பத்திரிக்கையில லக்ஷ்மி பேரும் போடணுமா?
போட்டா போச்சு. நான் பெரியப்பாட்டு சொல்லி போட சொல்லட்டா?
ஏய் நிஜமாவா? லக்ஷ்மி பேர் போடுவீங்களா?
என்ன இப்படி கேட்டுட்டு? கண்டிப்பா லக்ஷ்மி பேரை நம்ம இன்விடேஷன்ல போடுறோம். ஓகே?
லக்ஷ்மி உன் பேரையும் பத்திரிக்கையில போடுறாங்களா?
லக்ஷ்மி என்ன சொல்லுது?
ஒரு thanks சொல்ல, thanks சொல்ல சொல்லுது.
அவ்வளோதானா?
அவ்வளவுதானா?
இல்லை, உன்னை என்கிட்ட I love யூன்னு சொல்ல சொல்லலையா?
I love you.
Thanks. உன்னோட ஃப்ரெண்டு லக்ஷ்மிக்கு என்னோட ஸ்பெஷல் தேங்க்ஸ்ன்னு சொல்லிடு. ஓகே?
சந்தோஷ், எங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
லூசா இவன். லவ் பண்றான்னு பார்த்தா மாட்டை பத்தி பேசிட்டு இருக்கிறான். கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் பண்ண வேண்டிய நேரத்தில் ஜுவாலஜி ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிறான். ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன மாட்டு பண்ண வைக்க போறாங்களா? டொப்பிட் ஃபெலோ.
ஐயோ, நீங்க வேற, வாங்க.
கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு, என்னன்னு தான் கேட்போம்.
சந்தோஷ், என்ன இது? வாங்க
இருமா கேட்டான் வருவேன்.
I love you சொல்லிட்டு வேற ஏதாவது?
வாங்கண்ணா, வாங்க.
இது வேற.
மல்லிகா, மல்லிகா, அங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
ஒரு நிமிஷம் அம்மா, லக்ஷ்மி கிட்ட பேசிட்டு இருக்கமா.
சீக்கிரம் போய் படு.
ஏய், பொய் சொல்றியா?
என்ன,
என்கிட்ட தான் பேசுறேன்னு தைரியமா சொல்லு. ம்,
நான் யார்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு அம்மாக்கு நல்லாவே தெரியும். அப்பா வந்து அவங்க எச்சரிக்கை தருவாங்க, நீங்க பேசுங்க.
அப்படியா?
ம் ம் நீங்களே சொல்லுங்க.
ஆன்ட்டிக்கு நான் thanks சொன்னேன்னு சொல்லிடு. நானா? <laughs> நீ பேசிகிட்டே இரு, நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன்.
இப்ப டைம் என்ன தெரியுமா?
டைம் என்ன? ஒரு 12 or 1.
ஒன்னா விடிஞ்சு போயிடுச்சுங்க.
ம், என்னது இடிஞ்சு போச்சா?
நேரம் போனது தெரியல.
Oh my god, time is 5:30. Mallika, இந்த நாளை என்னால் மறக்கவே முடியாது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. I love you. என்ன பதிலே காணோம்?
எனக்கு வெக்கமா இருக்கு.
மல்லிகா, மல்லிகா,
அது ஏ அம்மா எந்திரிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன், வராங்க. நான் வச்சிடுறேன்.
ஏ மல்லிகா,
மல்லிகா, மல்லிகா.
ஐயோ,
ராஜேஷ், விடிய விடிய அவகிட்ட பேசிட்டு இருக்கியா? பேசு பேசு, இன்னும் எவ்வளவு நாள் பேசுவ? அதையும் பாக்குறேன்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.